ஒன்பது கோள்களுடைய இயக்கத்தையும் ஒன்பது உலோகங்களுடைய பட்டியலிட்டு ஒன்பது வகையான பாஷாணங்களை கொண்டு அந்த நவபாஷாண வேல் தான் இந்த சிவசக்தி வேல். இந்த சிவசக்தி வேல் ஆகாயத்தினுடைய மின்னாற்றலை ஈர்ப்பு சக்தியின் மூலமாக, உடல் சக்தியின் மூலமாக ஈர்க்கப்பட்டு உடலுக்குள் வேலை செய்கிறது. அந்த சித்த சக்தியும் ஜீவசக்தியும் தவநெறி ஒழுக்கத்தோடு மூச்சு ஆற்றலோடு கலந்து உயிர் ஆற்றலை மேம்படுத்தி உடல் ஆற்றலை அங்கே புனிதப்படுத்துகின்றன. நல்ல உடல் இருந்தால்தான் நல்ல உயிர் தங்க முடியும். ஆகவே நல்ல உயிர் தங்குவதற்கு நல்ல உடல் காரணமாக இருக்கிறது. ஆகவே உடலை வளர்த்தேன் உயிரை காத்தேனே, உடலை வளர்த்தேன் உயிரை வளர்த்தேனே என்ற திருமூலரின் நன்னறிகளோடு நமது ஆறுமுகனின் அருமை பெருமைகளோடு இந்த வீர வேலையும் சக்தி வேலையும் சிவசக்தி வேலையும் நவபாஷண வேலையும் கையில் கொண்டால் கவலையும் இல்லை, காலமெல்லாம் நோயும் இல்லை, பயமும் இல்லை. ஆக குறைவில்லா வாழ்வுக்கு நிறைவாய் வாழ வேண்டுமாய் உங்களையெல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வாருங்கள் பிள்ளையார்பட்டிக்கு. பாடி சித்த மருத்துவ நிலையம் எனது அன்பு மகன் தவ மகன் பார்த்தசாரதி உங்களுக்கு வேலின் மகிமைகளை உங்களுக்குள் செலுத்துவார். அது உங்கள் உடம்பை பேணி பாதுகாக்கும், உயிராற்றலை மேம்படுத்தும், உலக ஆற்றலை வசியப்படுத்தும். வாழ்ந்தால் ஆளுமையோடு, வாழ்கின்ற காலமெல்லாம் தமிழினத்தோடு, உயர்ந்தால் உலகமெல்லாம் ஆழ்வாள் தமிழினமாய். நன்றி, நன்றி, நன்றி.